மனித உரிமை காப்பாளர் கூட்டமைப்பின் சார்பில் மணல் கொள்ளையை தடுத்து நிறுத்த கோரியும் நம்முடைய வழக்கறிஞர் சுரேஷ் தாக்கப்பட்டதை கண்டித்தும் தாக்கிய கயவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நிறைய அமைப்புகள் பேச இருக்கிறார்கள். அந்த அமைப்புகளின் சார்பில் நம்முடைய கண்டனத்தை பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். சுருக்கமாக, ஆட்சிகள் மாறிக்கொண்டிருக்கிறது, காட்சிகள் மட்டும் தொடர்ந்து மாறவில்லை. இயற்கை வளங்களை சுரண்டுவதுதான் ஆட்சியாளருடைய கடமையாக தொடர்ந்து செய்து கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். ஒவ்வொரு சம்பவத்தின் போதும் நாம் தொடர்ந்து அதற்காக இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம், மறியல், வழக்கு பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனால் கயவர்களும் கொள்ளையடிப்பவர்களும் திருந்தவில்லை. மணல் கொள்ளை சம்பந்தமாக கிராம விவோ அதிகாரி இதே நெல்லை மாவட்டத்தில் முறப்பநாடு பகுதியில் கொல்லப்பட்டார், கொலை செய்யப்பட்டார். காவல்துறை அதிகாரிகள் லாரி ஏற்றி கொள்றாங்க, கிராம நிர்வாக அலுவலர்கள் கொல்லப்படுறாங்க, சமூக ஆர்வலர்கள் கொல்லப்படுறாங்க. இன்றைக்கு கருத்து கேட்பு கூட்டத்தில் நம்முடைய வழக்கறிஞர் சுரேஷ் தாக்கப்படுகிறார். இங்கே இன்றைக்கு வரைக்கும் முதல் தகவல் அறிக்கை கூட தாக்கல் செய்யப்படவில்லை என்று சொன்னால் ஒரு ஜனநாயக நாட்டில் எவ்வளவு ஒரு இழிவான நிலை, கேவலமான நிலையில நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். குண்டர் சட்டம் என்பதே மணல் கொள்ளைகளுக்காக போடப்பட்டது. ஆனா மணல் கொள்ளைக்கு இந்த குண்டர் சட்டமே பயன்படுத்துவதில்லை. சுரேஷை தாக்கிய கயவர்கள் மீது குண்டர் சட்டம் போடணும். ஆனா அதை விட்டுட்டாங்க. யார் யார் மேலே குண்டர் சட்டம் போடுறாங்க. இந்த குண்டர் சட்டம் உருவாக்கப்பட்ட நோக்கமே மணல் கொள்ளையர்களை அவர்கள் மேலதான் போடணும், போடுறது இல்லை. இன்றைக்கு எங்களை போன்றவர்கள் எல்லாம் திராவிட மாடல் ஆட்சியை ஆதரிக்கிறோம் என்று சொன்னால், இன்றைக்கு இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு நெருக்கடி நிலை இருக்கிறது. அந்த நெருக்கடி நிலையில் தமிழகம் இன்றைக்கு சனாதன சக்திகளிடமிருந்து தப்பித்துக் கொண்டிருக்கிறோம் என்கின்ற காரணம். ஆனா அந்த ஒரு காரணத்திற்காக இங்கே இயற்கை வளங்கள் கொள்ளையடிக்கப்படுவது, மணல் குவாரிகள் இன்றைக்கு, அதுவும் குறிப்பாக நெல்லை மாவட்டம், கன்னியாகுமரி, தூத்துக்குடி மாவட்டங்கள்ல எதிர்காலத்துல மணல் என்றாலே பொருட்காட்சியில் தான் பார்க்க முடியும் போலுக்கு. அந்த அளவுக்கு இங்கே கொள்ளையோ கொள்ளை கேரளாவுக்கு இரவு முழுவதும் கடத்துறாங்க. யார் கடத்துறா? முன்னாடி அமைச்சர்கள் கடத்தினா இப்ப இருக்கிற சபாநாயகர் பேரை சொல்றாங்க. இந்த ரோடு பூராமே அளவுக்கு அதிகமா டன்னை ஏத்திட்டு போறா ராத்திரில.
தவறான பதிவு எண் கொண்ட லாரிகள்ல மண்ணை ஏற்றிட்டு போறாங்க. இந்த ரோடு பூராமே உடனடியாக ரிப்பேர் ஆகிறதுக்கு காரணமே அளவுக்கு அதிகமான டன் லாரியில இரவு மணல் கடத்தப்படுகிறது. மதுரை, கரூர், தமிழ்நாடு முழுவதும் சூறையாடப்படுகிறது. தேர்தல் வர இருக்கிறது. நீங்க அதுக்குள்ள நம்முடைய முதலமைச்சருடைய கவனத்துக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக சொல்லிக்கொள்ள விரும்புவது, நீங்கள் இந்த மணல் கொள்ளையை தடுப்பதற்கு சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். குறிப்பாக இந்த ஆர்ப்பாட்டம் முடிவுக்குள்ள எங்களுக்கு செய்தி வரணும். சுரேஷ தாக்கிய கயவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது. தகவல் முதல் தகவல் அறிக்கை போட வேண்டும், குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்று அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கேட்டு விடைபெறுகின்றேன். வணக்கம்.